ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் உள்ள எல்லாருக்கும் மனமார்ந்த பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. பொங்கல் பானையை மஞ்சள் கொத்தோட பூவை கட்டி தொடங்கியாச்சு. கோலங்கள் போட்டாச்சு. விநாயகர் பிடிச்சாச்சு. மஞ்சளில் தோரணங்கள் கட்டி வச்சுருக்கோம். தோரணங்களோட சிறப்பான பொங்கலை கொண்டாட போகிறோம். பொங்கல் பானை அடுப்பு வச்சு எரிச்சாச்சு. முதல்ல பாலை ஊற்றி தொடங்குறோம். அதுக்கப்புறமா அரிசி பருப்பு ரெண்டையும் கலஞ்ச தண்ணியை ஊற்றி இதை கொதிக்க வைக்கிறோம். நம்ம 1 கிலோ அரிசி எடுத்தோம்னா 1/4 கிலோ அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். இதுக்கு வெல்லம் வந்து 1.5 கிலோ அளவு சரியான அளவு. பூஜை பொருட்களுக்கு எண்ணெய் ஊற்றி விளக்குக்கு நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு சிறப்பான பொங்கலை பண்ணிகிட்ருக்கோம். இந்த பக்கம் பொங்கலை எல்லாரும் ரெடி பண்ணுறதுக்காக இங்கே அடுப்பு எரிச்சிட்ருக்கோம். நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த பக்கம் எதிரணியில் ஒரு பொங்கல் வைக்கிறாங்க. ஸோ யாரோட பொங்கல் முதல்ல பொங்குது அப்படின்னு சொல்லும்போது அதில் ஒரு சந்தோஷமும் நிறைவும் இருந்தது. ஸோ வேக வேகமாக நாங்கள் அடுப்பை எரிக்கிறதுக்காக நிறையா காகித பேப்பரெல்லாம் வச்சு எரிக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாரும் சேர்ந்து ஒரு குதூகலமான பொங்கலை கொண்டாடுறதுக்காக இங்கே ஒரு நிகழ்வை நடத்திட்டுருக்கோம். பொங்கல் பொங்குற தருணம் வந்துருச்சு. எங்கள் யாருக்குமே குலவை போட தெரியல, இருந்தாலும் பரவாயில்லன்னு ஏதோ ஒரு சவுண்டை போட்டோம். பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கிருச்சு. பொங்குற வர ஒரு ஆர்வம் இருக்குது. அதுக்கப்புறம் பூஜையை போட்டோம். பூஜையை போட்டதுக்கப்புறம் அந்த அரிசியை வந்து நம்ம பொங்கப்பானையை 3 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் போடுறோம். இருந்த நண்பர்கள் எல்லாமே இதை பண்ணணும். இதுக்கப்புறமா பொங்கல் பொங்க வைக்க வேண்டியதான். இப்போ எதிரணிலையும் பொங்கல் பொங்கக்கூடிய நிலைமை வந்துருச்சு, பொங்குது. ஸோ ஒரு நல்ல ஒரு மகிழ்வான தருணமாக இருந்தது. எல்லாருமே என்ஜாய் பண்ணோம். இப்போ பொங்கல் திருவிழா எல்லா இடங்களிலுமே கொண்டாடுறோம். தமிழர்களோட சிறப்பான ஒரு அடையாளத்தை வெளிப்படுத்தக்கூடியது இந்த தைப்பொங்கல். எல்லா மதத்தினரும் எல்லா இனத்தவர் எல்லாருமே கொண்டாடக்கூடிய இந்த பொங்கலை எல்லா நண்பர்களோட சேர்ந்து கொண்டாடும் போது அது ஒரு நிறைவாக இருக்குது. இந்த பக்கம் வெண்பொங்கல் வச்சுருக்கோம், இந்த பக்கம் சக்கரை பொங்கல் இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம பொங்கல் இப்போ சீக்கிரம் ரெடி ஆயிருச்சு. அரிசி போட்டாச்சு, அரிசி வெந்துருச்சு. ஸோ இப்போ நாங்கள் அரிசி எல்லாமே வெந்த அரிசி நல்லா கிளறி விட்டுட்ருக்கோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் பதமாக வேணும் அப்படின்னா நம்ம முதல்ல கொஞ்சம் தண்ணியை சோமாரி வச்சுருக்கோம், அந்த தண்ணியும் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் வெல்லத்தை தட்டி வச்ச வெல்லத்தை சேர்த்துக்கிறோம். நம்ம 1 கிலோனா நம்ம 1.25 கிலோ வெல்லம் சேர்க்கலாம், ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் ஏலக்காய் சுக்கு எல்லாம் தட்டி வச்சதை போட்டாச்சு. முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் இதையும் வறுத்ததெல்லாம் கொட்டி வச்சு இதை லாஸ்ட்டாக கிளறும். அதுக்கப்புறம் தேங்காய் உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். நாங்கள் வறுத்து இன்றைக்கி தேங்காவை நெய்யிலே வதக்கி கொண்டு வந்திருந்தோம். அதோட லாஸ்ட்டாக நீங்கள் நெய் தேவையான அளவு நெய் சேர்த்து நல்லா கிளறிடுங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டிங்கன்னா உங்களுக்கு இனிப்பும் கொஞ்சம் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பொங்கலுடைய நிறமும் உங்களுக்கு நல்லா கிடைக்கிது. ஸோ எங்களுக்கு நாங்கள் இன்றைக்கி நண்பர்கள் எல்லாமே சேர்ந்து சிறப்பான பொங்கலை செலிப்ரேட் பண்ணி பொங்கலை சிறப்பாக கொண்டாடிட்டோம். நீங்களும் பொங்கலை நல்லபடியாக கொண்டாடுங்க. ஹாப்பி பொங்கல்.